இங்க ஒரு சின்ன பையன் விளையாண்டுட்டு இருக்கும்போது அவங்க அம்மா ஒரு உல்ஃப் டாலர் இருக்க செயின் எடுத்துட்டு வந்து அவனோட கழுத்துல போட்டு, நீ யாரை பார்த்தும் பயப்படக்கூடாது, தைரியமா இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் அவங்க உடம்பு சரியில்லாம இறந்துடுறாங்க. இவனும் அனாதை ஆயிடுறான். அப்புறம் அந்த ஊரை விட்டு போயிடுறான். அப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு அவனும் பெரிய ஆள் ஆயிடுறான். அவனோட பேரை உல்ஃப்னு மாத்திக்கிட்டு அந்த ஊரோட பெரிய ரவுடி ஆயிடுறான். அப்படி ஒரு நாள் இவன் ஒரு கேங்க போட்டு அடிச்சிட்டு இருக்கிறத அங்க ஒருத்தன் நின்னு பாத்துட்டு இருக்கான். அப்புறம் அவன் இவனை கூட்டிட்டு போய் ஒரு பெரிய கேங்ஸ்டர் முன்னாடி நிறுத்திடுறான். அந்த கேங்ஸ்டரும் இவன்ட்ட ஒரு கன்னை கொடுத்து, நான் சொல்றவங்களை கொலை பண்ணா உனக்கு காசு தரேன் அப்படின்னு சொல்றான். சரின்னு இவனும் ஒத்துக்கிறான். அப்புறம் ஒரு நாள் ஒரு பார்ல ஒரு பொண்ணு பாக்குறான். இவனுக்கு பிடிச்சிருது. ரெண்டு பேருமே லவ் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. இப்படி ஒரு பக்கம் கேர்ள் ஃப்ரெண்டு லவ்னு பீஸ்ஃபுல்லான லைஃப்னாலும் இன்னொரு பக்கம் எல்லாத்தையும் கடத்தி கொலை பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் ஒரு நாள் ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கலாம் டிசைட் பண்ணிடுறாங்க. சோ அவங்களோட மேரேஜ் நடக்குது. அப்ப மேரேஜ் அப்போ தெரியாம ஒரு சர்வன்ட் இவன் மேல விழுந்துடுறான். சோ இவன் குடிச்சிருந்த ட்ரிங்க்ஸ் இவன் மேல கொட்டிடுது. இவனும் கோவத்துல அவனை அடிக்க போறான். ஆனா அவனோட லவர் தடுத்துறான். சரின்னு இவனும் போய் அதை வாஷ் பண்ணிட்டு திரும்பி பாக்குறான். எல்லாருமே ரத்தம் வாந்தி எடுத்துட்டு இருக்காங்க. இவனுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்புறம் எல்லாரோட வாயில கண்ணுல இருந்து ரத்தம் வந்து ஃபைனலா எல்லாருமே செத்துறாங்க. சோ இது காரணமான அவன் யாருன்னு சொல்லிட்டு இவன் கண்டுபிடிக்கிறான். சோ அவனை கொல்றதுக்காக இவன் போறான்.